கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். கிறிஸ்துவர்களாகிய நமக்கு வந்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேலே யாராவது ஒரு தவறாக பேசிட்டாங்கன்னா, கடவுளை புரிந்து கொள்ளாமல் கேவலமாக பேசிட்டாங்கன்னா, இல்லை தரக்குறைவாக பேசிட்டாங்கன்னா, இல்லை கிறிஸ்துவத்தை குறித்து தவறாக பேசிட்டாங்கன்னா, உடனே ஒரு நமக்கு ஒரு பெரிய கோபம் வரும், வெறி கூட வந்துடும். உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா, அவங்க சொல்கிறவங்க மேலே நமக்கு ரொம்ப கோபம் வந்துடும். அவங்கள எப்படி பார்ப்போம்னா, நம்முடைய எதிரியாக பார்ப்போம், கடவுளுக்கு எதிரியாக பார்ப்போம். சில பேர் வந்து பிசாசுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த மக்களை பார்ப்பாங்க. அதுதான் தாவீதும் பார்த்தீங்கன்னா சங்கீதத்தை சொல்லியிருப்பார். நீங்கள் சங்கீதம் நூற்றி முப்பத்தொம்போதுல வாசிச்சிங்கன்னா, கர்த்தாவே உம்மை பகைக்கிறவர்களை நான் பகையாமலும் உமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை அருவருக்காமலும் இருப்பேனோ. தாவீது என்ன சொல்றாரு? கடவுளை பகைக்கிறவர்களை நான் வந்து என்ன பண்றேன், நான் பகைக்கிறேன், அவங்கள பார்க்கும்போது நம்ம அருவருப்பா இருக்குன்னு சொல்றாரு. அது பழைய ஏற்பாடு காலத்துல தாவீது வாழ்ந்தார். ஆனா உண்மை தேவன் இயேசு கிறிஸ்து நீங்க பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பார் இல்லையா? நீங்க வசனம் மத்தேயு பன்னிரெண்டு முப்பத்தி ரெண்டு நீங்க வாசிச்சீங்கன்னா, எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? நீ என் மேல நீ என்ன பேசினாலும் சரி, நான் அதை உன்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்றாரு. நீங்க அதுக்கு முன்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து வந்து பிசாசை துரத்திருப்பாரு. உடனே அங்க இருக்கிற பரிசேயர்லாம் அவரை பார்த்து என்ன சொல்லுவாங்க, இவர் கடவுள்கிட்ட இருந்தெல்லாம் வரல, இவர் வந்து பிசாசுகளின் தலைவனாகிய பெயெல்செபூலின் மூலியமாக இவர் பிசாசை துரத்தாருன்னு சொல்லி கடவுளை வந்து பிசாசுன்னு சொல்றாங்க. ஆனா கடவுள் அதெல்லாம் பாருங்களேன் மன்னிச்சிட்டார். சரி ஓகே, நீ சொல்லிட்டல, ஓகேப்பா மன்னிச்சிரு. ஆனா நீ ஒண்ணு மட்டும் பண்ணிடாத, ஆவியானவர் குறித்து மட்டும் நீ பேசிடாத. ஆவியானவர் வந்து ரொம்ப ஒரு ஜென்டிலானவர், அவர் ஹர்ட் பண்ணிட்டீங்கன்னா அவர் உன்னை விட்டு போயிடுவாருன்னு சொல்லி ஆவியானவரை வந்து நீ தவறா பேசிட்டீன்னா அது உனக்கு மன்னிக்கப்படாதுன்னு சொல்லி. ஆனா நமக்கு இயேசு கிறிஸ்து மேல சொன்னா அவருக்கு நமக்கு ரொம்ப கோபம் வந்துடும். ஆனா கடவுளுக்கு உண்மையான எதிரி யார் நீங்க பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த வசனம் தெரியாது இல்லையா? அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேனே. அது வந்து யாக்கோபு நாலு நாலுல இருக்கு. விபச்சாரரே விபச்சாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாய் இருக்கிறான். யாருக்கு சிநேகிதனா இருக்கிறவன் தேவனுக்கு பகைஞனா இருக்காராம்? உலகத்துக்கு சிநேகிதனா இருக்கிறவனா. உலகத்துக்கு சிநேகிதன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? யாரெல்லாம் உலகத்துக்கு சிநேகிதனா இருக்கான்னு சொல்லி நம்ம பார்த்துருவோமா? வசனம் நீங்க வாசிச்சீங்கன்னா ஒன்று யோவான் ரெண்டு பதினஞ்சு பதினாறு, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவர்களிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவரிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்துக்கு உண்டானவைகள். கடவுள் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் உண்டானவைகள் என்னன்னு போட்டிருக்காரு. மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. இந்த மூணும் யாரு சிநேகிக்கிறாங்களோ அதுதான் உலகன் கடவுள் சொல்றாரு. இந்த மூணையும் வைத்து கொண்டு யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்தான். அவங்கள தான் தேவன் யாரா பார்க்கிறார்? பகைஞனா பார்க்கிறார்ல. ரொம்ப முக்கியமானது மாம்சத்தின் இச்சை. நமக்கு அந்த மாம்சத்துக்கு வந்து நிறைய இச்சைகள் இருக்கு. நமக்கு என்னெல்லாம் ஆசைப்படுறோமோ அது எல்லாமே செஞ்சிடறோம். ஃபார் எக்ஸாம்பிள் சின்னதாக பாருங்களேன், சாப்பிட்றது, நம்ம என்ன வேணும்னாலும் சாப்பிட்றோம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சாப்பிட்றோம், தூங்குறோம், நிறைய தூங்குறோம். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய டைமை கொடுக்காம நம்ம தூங்கிட்டு இருக்கோம். நமக்கு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வீக்கெண்ட் ஆனால் சினிமா போனால் எனக்கு அது வந்து ஒரு மாம்சத்துக்கு இன்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தேவனை கொடுக்க வேண்டிய இடத்துல எல்லாம் நம்ம கொடுக்காம இருக்கோம். அதே மாதிரி கண்களின் இச்சை, பார்க்கறதெல்லாம் வாங்கணும், எதை பார்த்தாலும் வாங்கணும். பக்கத்தில் ஒரு பொண்ணு பார்த்தா சைட் அடிக்கணும், பையன் போனால் சைட் அடிக்கணும், பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன வாங்கினாலும் ஆசை, அது எனக்கு இருக்கக்கூடாதா, எனக்கு அது கிடைக்காம போயிடுச்சு, எனக்கு அந்த மாதிரி கணவன் இல்லையே, எனக்கு இந்த மாதிரி மனைவி இல்லையே, எனக்கு அப்படி வந்து வேலை கிடைக்கல, இப்படியே வந்து நம்ம பார்க்கறதெல்லாம் நமக்கு ஒரு இச்சை. அதே மாதிரி ஜீவனத்தின் பெருமை, கடவுள் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை நம்ம என்ன பண்றோம், எல்லாம் நான் தான் பண்ணேன். அதுதான் நீங்க பார்த்தீங்கன்னா நெபுகத்நேசர் சொல்லுவார், இது நான் கட்டிய மகா பாபிலோன் அல்லவா அப்படின்னு சொன்ன உடனே என்ன ஆகும், கடவுள் அவரை வந்து மிருகத்தை போல ஆக்கிடுவார். நமக்கும் நிறைய நேரம் அப்படிதான், நான் படித்தேன், நான் வேலை செஞ்சேன், அதனால நான் இப்படி இருக்கிறேன், நான் இல்லைன்னா இந்த வீடு இல்லை, இந்த குடும்பம் இல்லை, நான் சம்பாதிக்கிறனால தான் அந்த குடும்பம் நடக்குது. நிறைய கணவனுக்குள்ள மனைவிக்குள்ளெல்லாம் இது இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சம்பாதிக்கலாம் இந்த குடும்பம் நடக்காதுன்னு கணவன்மாரும் சொல்லுவாங்க, மனைவிமாரும் சொல்லுவாங்க. இதெல்லாம் பெருமை. இந்த மாதிரி கேரக்டர்ஸ் நம்மகிட்ட இருக்கான்னு யோசிச்சு பார்ப்போம். இன்னும் அதிகமான கேரக்டர்ஸ் இந்த மாதிரி இருக்கு. நம்ம கடவுள்கிட்ட கேட்டு, கடவுளை இந்த மாதிரி நான் உலகத்துக்கு சிநேகிதனா இருக்கிறேனா அப்படின்னா நான் உங்களுக்கு பகைஞனா இருக்கிறேனே, நான் உங்களுக்கு நண்பனா மாற்றி கொடுங்க, எனக்கு இந்த உலகத்தின் சிநேகம் வேண்டான்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுள் அதை மன்னிச்சுட்டு அதை மேற்கொள்றதுக்கு நமக்கு கிருபை தருவார். அப்பதான் ஆவியானவரை கொடுத்து ஆவியானவரோட பலத்தால நம்மளால மேற்கொள்ள முடியும். அதனால இன்னைக்கு கடவுளை இயேசு கிறிஸ்துவ தவறா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்க மேல கோவப்படாம நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம தேவனுக்கு பிரியமா இருக்கிறோமா, அவருடைய இருதயத்துக்கு ஏற்ற மனுஷனா இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் நம்மளை செல்ஃபா ஆராய்ந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்தவங்க குறித்து நம்ம யோசிப்போம். அதனால இன்னைக்கு நம்ம வந்து யார் மேலேயும் ஒரு கசப்போ இதுவோ இல்லாம ஃபர்ஸ்ட் நம்மையே நம்ம பார்ப்போம். ஏன்னா நம்மளுடைய கண்கள்லேயே பெரிய உத்தரம் இருக்கு. அதை விட்டுட்டு நம்ம மற்றவங்கள போய் பார்த்தோம்னா அது சரி வராது. அதனால நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுவோம், இயேசு கிறிஸ்துவை பார்ப்போம். அவர் எப்படி வாழ்ந்தார் இந்த உலகத்துல, எப்படி வந்து இந்த மூணையும் இல்லை கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை விட்டு வாழ்ந்தார். நம்ம வேதத்தை தியானித்து படிக்கும்போது நிறைய ரெவலேஷன்ஸ் வரும். அதன்படி நம்ம வாழ்ந்தோம்னா கண்டிப்பா நம்மளால இந்த உலகத்தை மேற்கொள்ள முடியும். அதனால நம்ம எதை குறித்தும் ஒரு கோபமோ எரிச்சலோ மற்றவங்க மேல படாம கர்த்தருக்கு பிரியமே ஒவ்வொரு நாள் மாறும். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.